இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். அமெரிக்காவினுடைய அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி மாதம் 20ஆம் தேதி பதவி ஏற்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவுக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய வெனிசுலாவினுடைய அதிபராக nicolas maduro ஜனவரி மாதம் 10ஆம் தேதி மூன்றாவது முறையாக பதவி ஏற்றுக்கிட்டார். குறிப்பாக சொல்ல போனோம்னா nicolas maduro மீண்டும் அதிபர் ஆகக்கூடாதுன்றதுக்காக அமெரிக்க அரசு வெனிசுலா தேர்தலில் அதிக அளவுக்கு தலையிட்டு இருக்காங்க. அதையும் மீறி தான் nicolas maduro மூன்றாவது முறையாக பதவி ஏற்றுக்கிறாரு. லத்தீன் அமெரிக்க நாடுகளை பொறுத்த வரைக்கும் venezuela எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நாடு, அமெரிக்கா எதுக்காக வெனிசுலாவுக்கு இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுப்பதற்கான காரணம் என்ன, நிக்கோலஸ் மதுரோவினுடைய வெற்றி அமெரிக்காவுக்கு ஏன் இந்த அளவுக்கு தலைவலியாக அமைந்தது, வெனிசுலாவினுடைய தேர்தல் நியாயமாக நடந்ததா, இது எல்லாத்தை பற்றியும் தான் இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்க போறோம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் மிக முக்கியமான ஒரு நாடாக இருக்கு. எந்த அளவுக்குனா உலகத்திலேயே அதிக அளவுக்கான கச்சா எண்ணெய் இருப்பு இருக்கக்கூடிய நாடாக venezuela இருக்கு. வெனிசுலாவினுடைய நிலப்பரப்பை பொறுத்த வரைக்கும் மொத்தமே 9 லட்சம் சதுர கிலோமீட்டர் தான். ஆனால் அந்த நாட்டில் 308 பில்லியன் பேரல் கச்சா எண்ணெய் அந்த நாட்டோட இருப்பில் இருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நாடு சவுதி அரேபியா. கிட்டத்தட்ட 297 பில்லியன் கச்சா எண்ணெய் பேரல் அந்த நாட்டில் இருக்கு. ஆனால் வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் 9 லட்சம் சதுர கிலோமீட்டர் இருக்கிற ஒரு நாடு. அப்போ சவுதி அரேபியாவை விட குறைவான நிலப்பரப்பு இருக்கக்கூடிய வெனிசுலாவில் அதிக அளவுக்கான கச்சா எண்ணெய் இருக்கு. ஆனால் இவ்வளவு கச்சா எண்ணெய் இருந்தாலும் வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏழ்மையான நாடாக தான் தற்பொழுது வரைக்கும் இருக்கு. அதற்கு பல்வேறு விதமான காரணங்களும் இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா அமெரிக்காவினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடையும் இதுல இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் வெனிசுலாவினுடைய அரசியல் 1999ஆம் ஆண்டு ஒரு பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்குன்னு சொல்லலாம். சோசலிச கொள்கையில் இருக்கக்கூடிய ஹியூகோ சாவேஸ் வெனிசுலாவினுடைய அதிபராக பதவி ஏற்றுக்கிட்டார். 1999 இருந்து 2013 வரைக்கும் ஹியூகோ சாவேஸ் வெனிசுலாவினுடைய அதிபராக தொடர்ந்து 14 ஆண்டுகள் இருந்திருக்காரு. அந்த 14 ஆண்டு கால ஆட்சியில வெனிசுலாவினுடைய ஏழை மக்களுக்காக பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை அவர் செஞ்சிருக்காரு. குறிப்பா சொல்ல போனோம்னா பொதுத்துறை நிறுவனங்களை அதிகரிக்கிறதா இருக்கட்டும், மக்கள் சார்ந்த பல்வேறு கனிம வளங்களை அரசுடைமையாக்குறதா இருக்கட்டும், பொது விநியோக திட்டம், இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்களை ஹியூகோ சாவேஸ் செயல்படுத்தியிருக்காரு. இதனாலேயே venezuela மக்கள் பல பேர் ஏழ்மையிலிருந்து வெளியில வந்திருக்காங்க. இத்தனைக்கும் அந்த 14 ஆண்டு காலத்துல அமெரிக்காவினுடைய பல்வேறு பொருளாதார தடைகளும் மற்றும் அமெரிக்காவினுடைய ஆட்சி கவிழ்ப்பு சதிகளும் ஹியூகோ சாவேஸ் அவங்களுடைய ஆட்சியில ஏற்பட்டிருக்கு. இதையும் மீறி தான் அந்த 14 ஆண்டு காலத்துல மக்களுக்கான பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை ஹியூகோ சாவேஸ் அப்போ செயல்படுத்தியிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் 2013ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி வெனிசுலாவினுடைய அதிபரான ஹியூகோ சாவேஸ் உடல்நல குறைவால காலமாறாரு.
அதன் பிறகு துணை ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய nicolas maduro இடைக்கால அதிபராக வந்து பொறுப்பேற்கிறார். அதன் பிறகு 2013ஆம் ஆண்டு அவர் சந்திக்கக்கூடிய முதல் தேர்தலில் கிட்டத்தட்ட 50.32% வாக்குகளை பெற்று அதிபராக அவர் வெற்றி பெறாரு. அதன் பிறகு நிக்கோலஸ் மதுரோவினுடைய அந்த முதல் ஆட்சி காலத்திலுமே அமெரிக்காவினுடைய பல்வேறு விதமான பொருளாதார தடைகளும் அமெரிக்காவினுடைய பல்வேறு சதிகளும் வந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதன் பிறகு 5 ஆண்டுகள் ஆட்சி நிறைவு செஞ்சதுக்கு அப்புறமாக 2019ஆம் ஆண்டு nicolas maduro இரண்டாவது முறையாக தேர்தலை சந்திக்கிறாரு. இந்த தேர்தலில் கிட்டத்தட்ட 67% வாக்குகளை வந்து nicolas maduro பெறாரு. ஆனால் இந்த வாக்குகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய குற்றச்சாட்டு அமெரிக்கா தரப்புல இருந்தும் சரி, வெனிசுலாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கா ஆதரவாக இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் சரி தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளை வந்து முன் வச்சுட்டு வந்தாங்க. இந்த ஒரு குழப்பமான சூழலை பயன்படுத்தி அமெரிக்கா தன்னுடைய மறைமுகமான ஒரு அதிபரை வந்து அந்த இடத்துல நியமிக்கிறாங்க. வெனிசுலாவினுடைய இடைக்கால அதிபராக ஜுவான் குவாடியோவை வந்து நியமிக்கிறாங்க. அவர்தான் வெனிசுலாவினுடைய அதிபர் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புல இருந்து அவரை அங்கீகரிக்கிறாங்க. இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, அவர் நியமிச்ச அதே காலகட்டத்தில் தான் வெனிசுலாவுக்கு எதிராக அமெரிக்கா பல்வேறு விதமான பொருளாதார தடைகளை வந்து விதிச்சிருக்காங்க. அப்போ இதுல இருந்து பார்க்கும் பொழுது என்னதான் வந்து இடைக்கால அதிபராக நம்ம ஒருத்தரை நியமிச்சாலும் எப்படியும் வந்து அந்த இடத்துல nicolas maduro தான் மீண்டும் அதிபராக வரப்போறாரு அப்படின்றத வந்து அமெரிக்காவுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் 2019ஆம் ஆண்டிலிருந்து 2023ஆம் ஆண்டு வரைக்குமே வெனிசுலாவில் 2 அதிபர்கள் அப்படின்ற ஒரு குழப்பமான ஒரு சூழல் தான் நீடிச்சிருக்கதை நம்ம பார்க்க முடியுது. குறிப்பா 2019ஆம் ஆண்டு nicolas maduro அதிபராக பதவி ஏற்கும் பொழுது நிக்கோலஸ் மதுரோவுடைய அந்த பதவியேற்பை வந்து ஏத்துக்கல. வெறும் 16 நாடுகள் மட்டும்தான் நிக்கோலஸ் மதுரோவுக்கு ஆதரவாக இருந்தது. அதுல கியூபா, எல்சால்வடார் மற்றும் நிகரகுவா இந்த மாதிரியான குறைவான நாடுகள் தான் நிக்கோலஸ் மதுரோவுக்கு ஆதரவாக இருந்திருக்காங்க. இப்படி 2019 இருந்து 2023 வரைக்கும் ஒரு குழப்பமான சூழல்ல வந்து venezuela போய் கொண்டிருந்த சூழல்ல 2023ஆம் ஆண்டு வெனிசுலாவினுடைய அரசும் எதிர்க்கட்சிகளும் வந்து பார்படாஸ் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தீவுல வந்து ஒரு சந்திப்பை வந்து நடத்துறாங்க. அந்த சந்திப்பின் அடிப்படையில் 2024ஆம் ஆண்டு ஜூலை 28ஆம் தேதி வெனிசுலாவினுடைய அதிபர் தேர்தலை வந்து அறிவிக்கிறாங்க. நிக்கோலஸ் மதுரோவும் இந்த தேர்தலை நான் சந்திக்க தயார் அப்படின்றதையும் வந்து ஒப்புக்கொண்டிருக்காரு. அப்போ வெனிசுலாவினுடைய அதிபர் தேர்தல் அறிவித்த உடனேயே மேற்கத்திய ஊடகங்களும் சரி அமெரிக்காவும் சரி மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை வந்து செஞ்சிருந்தாங்க. என்னன்னா, இந்த தேர்தல் முடிவுகளை nicolas maduro நிச்சயமா ஏத்துக்க மாட்டாரு, நிச்சயமா அவர் வந்து தோல்வி அடைவார், சர்வாதிகாரத்துக்கு மக்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பாடத்தை வந்து புகட்ட போறாங்க அப்படின்றத வந்து பல்வேறு விதமான தங்களுடைய பிரச்சாரங்களை வந்து தங்களுடைய மேற்கத்திய ஆதரவு ஊடகங்களை வந்து பிரச்சாரம் செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் தேர்தல் முடிவுகள் அப்படின்றது வந்து அமெரிக்காவினுடைய எதிர்பார்ப்புக்கு மாற்றாக தான் நடந்தது. ஏன்னா 2024ஆம் ஆண்டு நடந்த வெனிசுலாவினுடைய தேர்தலில் 52% வாக்குகளை பெற்று nicolas maduro மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அடைஞ்சிருந்தார். தேர்தலுக்கு முன்னாடி nicolas maduro இந்த தேர்தல் முடிவுகளை ஏற்றுக்கொள்ள மாட்டாருன்னு சொன்ன அமெரிக்கா தேர்தல் முடிவுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து மறுபடியும் வந்து பொதுத்தளத்தில் வந்து வச்சிருந்தாங்க.
nicolas maduro மேல இவ்வளவு குற்றச்சாட்டு வச்ச அமெரிக்கா வெனிசுலாவினுடைய தேர்தல் முறையை பற்றி எந்த விதமான ஒரு தகவலையும் வந்து பொதுவெளியிலையும் உலகத்துக்கும் அவங்க தெரிவிக்கல. குறிப்பாக வெனிசுலாவினுடைய தேர்தலை பொறுத்த வரைக்கும் அங்க வாக்காளர்களுக்கு பயோமெட்ரிக் முறை அப்படின்னு ஒன்று இருக்கும். அங்க இருக்கக்கூடிய ஒரு இயந்திரத்தில் அவங்க வாக்களிப்பாங்க. அந்த வாக்கு இயந்திரத்தின் மூலமாக ஒரு சீட்டுன்றது வரும். அந்த சீட்டை வந்து வேற ஒரு பேலட் பாக்ஸ்ல வந்து அவங்க போடுவாங்க. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமாக இந்த ரெண்டு வாக்குமே சரியாக இருக்கா அப்படின்றதையும் வந்து அவங்க எண்ணிட்டு தான் அந்த முடிவுகளை வந்து வெளியிடுவாங்க. அப்போ ஒருவர் வந்து ஒரு முறைக்கு மேல இரண்டாவது முறை வாக்களிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை. இதுதான் வெனிசுலாவினுடைய தேர்தல் முறையாக இருக்கு. ஆனால் இதை பற்றி அமெரிக்கா எந்த இடத்துலையுமே வெளியில சொல்லவே இல்லை. ஸோ தேர்தல் முடிவு வெளியானதுக்கு அப்புறமாக அமெரிக்கா ஆதரவு எதிர்க்கட்சிகள் மிகப்பெரிய அளவுக்கான வன்முறையை வந்து ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பா மறு தேர்தல் நடத்தணும் அப்படின்றதையும் வந்து தேர்தல் ஆணையத்துக்கு வந்து அவங்க வலியுறுத்தி இருந்தாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் இதை வந்து நிராகரிச்சிருக்காங்க. அதன் பிறகு எதிர்க்கட்சிகள் என்ன பண்றாங்கன்னா வெனிசுலாவினுடைய உச்சநீதிமன்றத்துக்கு இந்த தேர்தல் தொடர்பாக ஒரு வழக்கை வந்து பதிவு செய்யறாங்க. பல்வேறு விதமான டாக்குமெண்ட்ஸை வந்து அந்த இடத்துல சப்மிட் பண்றாங்க. கோர்ட் என்ன பண்றாங்கன்னா இந்த எல்லா டாக்குமெண்ட்டையும் வந்து ஆராய்ச்சி செஞ்சு இதுல எந்த விதமான முறைகேடுகளும் நடக்கல, தேர்தல் ஆணையம் முறையாக நிக்கோலஸ் மதுரோவினுடைய வெற்றியை வந்து அறிவிக்கணும் அப்படின்றதையும் வந்து வெனிசுலாவினுடைய நீதிமன்றமே வந்து அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா எதிர்க்கட்சிகள் சமர்ப்பித்த அனைத்து ஆதாரங்களும் பொய் அப்படின்றதையும் வந்து வெனிசுலாவினுடைய நீதிமன்றங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இது வெஸ்டர்ன் மீடியா எதுலேயுமே வந்து அவங்க இதை பற்றி வந்து சொல்லவே இல்லை. இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா nicolas maduro இந்த தேர்தல் வெற்றின்றது முறைகேடாக தான் நடத்தியிருக்காரு அப்படின்றதையும் வந்து அமெரிக்கா வந்து தொடர்ச்சியாக பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு வராங்க. அது உண்மைன்னு நம்புறதுக்காக அமெரிக்கா பல்வேறு விதமான சூழ்ச்சிகளும் செய்கிறாங்க. குறிப்பாக சொல்ல போனோம்னா லத்தீன் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல இடதுசாரி அரசுகள் வந்து நிக்கோலஸ் மதுரோவினுடைய இந்த வெற்றியை வந்து அங்கீகரிக்கலை அப்படின்றதையும் வந்து அவங்களுடைய செய்திகளில் சொல்றாங்க. பிரேசிலையும் சரி அல்லது மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய இடதுசாரிகள் அப்படின்ற அந்த பேர் இருக்கிறவங்களும் சரி, அவங்க பேருக்கு தான் இடதுசாரிகளே தவிர அவங்களும் இந்த அமெரிக்காவினுடைய பொருளாதார கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு நபராக தான் இருக்காங்க. குறிப்பாக இங்கிலாந்தில் நடந்த சமீபத்தில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் லேபர் கட்சி தான் வந்து வெற்றி பெற்றாங்க. அமெரிக்காவினுடைய நிலைப்பாடு எதுவோ அதுதான் வந்து அவங்களும் வந்து பின்பற்றிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல தான் இதை நம்ப வைக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு சூழ்ச்சியும் வந்து அமெரிக்கா ஒரு பக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த இடத்துல நம்மளுக்கு கேள்வி என்னன்னா, அமெரிக்காவுக்கு ஏன் வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல தேர்தல் முறையாக நடந்திருக்கா நடக்கலையா அப்படின்றது இந்த அளவுக்கு ஏன் கவலையா இருக்காங்க அப்படின்றது தான். ஏன்னா உலகத்துல இருக்கக்கூடிய பல மன்னராட்சிகளை வந்து வீழ்த்தினதுல அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கா இருக்கு. அதுல வந்து அமெரிக்கா என்ன விதமான நியாயங்கள் சொன்னாங்கன்னா, உலகத்துல ஜனநாயகம் தலைக்க நாங்க என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்றதையும் வந்து அமெரிக்கா சொல்லிட்டு இருக்கிற சூழல்ல சவுதி அரேபியாவும் சரி அல்லது பல அரபு தேசங்கள், அதாவது எண்ணெய் வளம் மிக்க இருக்கக்கூடிய அரபு தேசங்கள்ல இன்னமுமே மன்னராட்சி தான் வந்து நீடிக்குது. அந்த மன்னராட்சிக்கு அமெரிக்கா நேரடியாகவே வந்து உதவியும் பண்றாங்க. அது ராணுவ உதவியா இருக்கட்டும் அல்லது பொருளாதார உதவியா இருக்கட்டும், இந்த மாதிரி மன்னராட்சியிலேயே வந்து அமெரிக்கா வந்து பல்வேறு உதவிகளை செய்யக்கூடிய சூழல்ல வெனிசுலாவினுடைய ஜனநாயகத்துக்கு அமெரிக்காவுக்கு ஏன் இந்த அளவுக்கு அக்கறை அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுதுதான் ஈராக்கில் அமெரிக்கா என்ன செஞ்சாங்களோ அதே மாதிரியான ஒரு அக்கறை தான் வந்து வெனிசுலாவிலையும் அவங்க காட்டுறாங்க. குறிப்பாக ஈராக்ல சதாம் ஹுசேன் அவர்களை கொன்னதுக்கு அப்புறமா அமெரிக்காவினுடைய எண்ணெய் நிறுவனம் அதிக அளவுக்கு அங்க இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயை தாராளமாக எடுக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி வெனிசுலாவில் தங்களுக்கு ஆதரவான ஒரு அரசாங்கம் இருந்துச்சுன்னா அங்க இருக்கக்கூடிய மொத்த கச்சா எண்ணெயும் எடுக்கலாம் அப்படின்றது தான் அமெரிக்காவினுடைய ஒரு திட்டமா இருக்கு. குறிப்பா 2020ஆம் ஆண்டே nicolas maduro மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. என்னை கொல்றதுக்கு ட்ரம்ப் மிகப்பெரிய அளவுக்கு சதி செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்றத வந்து அந்த நேரத்தில் ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருக்காரு. ஸோ இந்த அடிப்படையில் தான் வர 20ஆம் தேதி ட்ரம்ப் அவர்கள் அதிபராக பொறுப்பேற்க போறாரு. ஏற்கனவே கியூபா வந்து அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்கக்கூடிய சூழல்ல வெனிசுலாவினுடைய அதிபராக nicolas maduro 2031ஆம் ஆண்டு வரைக்கும் பதவியில இருப்பாரு. இது அமெரிக்காவுக்கு நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக தான் இருக்கும். வெனிசுலாவினுடைய இந்த தேர்தல் பற்றியும் அமெரிக்காவினுடைய இந்த செயல்பாடுகள் பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.